இதுக்கப்புறம் யாரையும் ஏமாற்ற முடியாது. ஸோ அதனால கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு நாமளே டேக் ஓவர் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். கிச்சன் பக்கமே யாரும் வராதீங்கன்னு பந்தாவா உள்ள போன, பட் இதை பார்த்த உடனே மயக்கமே வந்துருச்சு. ஸோ அதனால ஹஸ்பண்டை தான் ஹெல்ப் கூட்டிருக்கேன். கொஞ்சம் பந்தா அடிச்சாலும் கடைசியில் ஹஸ்பண்ட் பாவான்னு ஒத்துக்குனாங்க. இந்த பிக் பில்லியன் டேல கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வாங்கி தரலன்னு ஹஸ்பண்ட் கூட சண்டை வாங்கியிருந்தா ஹஸ்பண்ட் கிச்சனுக்கு வந்து மண்டையில ரெண்டு கொட்டுறத பாக்கி இவ்வளோ திங்ஸ் வச்சிருக்க, இதுக்கே இங்கே வேலையில இதிலே பாதி தூக்கி கடாசிடுறாங்க. இந்த கிச்சன் க்ளீன் பண்ண கண்டிப்பாக கொஞ்சம் எனர்ஜி வேணும். அதனால நட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் க்ளீன் பண்ண இறங்கிட்டோம். எங்க அம்மாவும் எங்க ஹஸ்பண்டும் இந்த ஒரு வருஷத்துல என்னோட கிச்சனே நாஸ்தி ஆக்கிட்டு இருக்காங்க. எந்த ப்ராடக்ட்ஸ் எங்க இருக்குன்னே எனக்கே தெரியல. ஃபைனலா எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மேட் எல்லாம் ஒரே அழுக்கா இருந்துச்சு. ஸோ அதனால ஹஸ்பண்டை துவைக்க விட்டேன். இதை மட்டும்தான் ஹஸ்பண்டை செய்ய விட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நானே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். தேவையில்லாத திங்ஸ்லாம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் டீக்ளட்டர் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஃப் அன் ஹவர்லேயே முடிச்சுட்டு ஷாப்பிங் போகலான்னு நினச்சோம். பட் இதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சு டூ ஹவர்ஸ் ஆனாலும் இன்னும் முடிக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. ஹஸ்பண்டை ஹெல்ப்பு கூப்பிடாம நாமளே பண்ணிடலான்னு எவ்வளோ நினச்சேன், பட் முடியல. ஸோ அதனால ஹஸ்பண்ட் லைட்டாக டஸ்ட்லாம் பண்ணி கொடுத்தாங்க. கிளைமேட் வேற சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சா. ஸோ அதனால ஃபஸ்ட்டு ஷாப்பிங் முடிச்சிடான்னு க்ளீன் பண்ணது மட்டும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு மீதி வந்து பார்த்துக்கலான்னு ஷாப்பிங் கிளம்பிட்டோம்.